வான்குருவியின் கூடு. ஆசிரியர் ஔவையார். பாடல்: வான்குருவியின்கூடு வல்லரக்கு தொல்கரையான் தேன் சிலம்பி யாவர்க்கும் செய்யரிதால் யாம் பெரிதும் வல்லோமே என்று வலிமை சொல வேண்டாம்காண் எல்லோர்க்கும் ஒவ்வொன்று எளிது. ஒருவருடைய தோற்றத்தையோ அவருடைய செயலையோ வைத்து குறைத்து மதிப்பிடக்கூடாது என்பதை ஔவையார் இப்பாடலின் மூலம் அறிவுறுத்துகிறார். இந்த உலகில் யாரையும் குறைத்து மதிப்பிடக்கூடாது என்கிறார். அதாவது ஆறறிவு படைத்த மனிதனால் கூட செய்ய முடியாத சில காரியங்கள் உள்ளன என்று சுட்டிக்காட்டி ஒருவருடைய செயலை வைத்து அவருடைய அறிவை மதிப்பிடுவது கூடாது என்பதை புலப்படுத்துகிறார் இப்பாடலில். பாடலின் பொருள்: வான்குருவி எனப்படும் தூக்கணாங்குருவி கூடு எளிமையாக தோன்றலாம். ஆனால் அதை இந்த அறிவியல் உலகத்தில் கூட யாராலும் அது எவ்வாறு வடிவமைக்கப்பட்டது, அதனுடைய தொடக்கம் எது, முடிவு என்பதை யாராலும் எளிதில் கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளவு நுணுக்கமாக அது கட்டி முடித்திருக்கிறது. நான்கு அறிவு படைத்த அந்த பறவையின் ஆற்றலை ஆறு அறிவு படைத்த மனிதனால் கூட எளிதில் செயல்படுத்த முடியாது என்கிறார் ஔவையார். அடுத்ததாக, மனிதனின் ஆரம்ப காலத்தில் பொருட்களை ஒட்டுவதற்காக மரங்களில் இருந்து எடுக்கப்பட்ட பிசின், அதாவது முருங்கை மரம் மற்றும் பிற மரங்களில் இருந்து எடுக்கப்பட்ட பிசினை பயன்படுத்தினர். ஆனால் அரக்கு என்ற ஒன்றை அவன் கண்டுபிடிப்பதற்கு மூலமாக இருந்ததே கரையானுடைய புற்றுதான் என்கிறார். மேலும் தேன் அடையில் தேனீக்கள் எவ்வாறு தேனி தேனியை தேனை சேமித்து வைக்கிறது என்பது இதுவரை புரியாத ஒன்று. அடுத்ததாக சிலந்தி வலை எங்கே தொடங்குகிறது, எங்கே முடிகிறது என்று ஆராய்ச்சியில் தலையை சுற்ற வைத்துவிடும். இந்த அளவிற்கு இயற்கை ஒவ்வொரு உயிருக்கும் ஒவ்வொரு சக்தியை அளித்திருக்கிறது. எனவே எந்த ஒரு உயிரையும் குறைத்து மதிப்பிடக்கூடாது என ஔவையார் இந்த இயற்கையின் மூலம் நமக்கு புலப்படுத்துகிறார்.